இன்றைக்கி சிவப்பு தாமரை கிடைத்தது. சிவப்பு தாமரையை நம்ம நல்லா அழகாக விரிச்சிட்டு அந்த சிவப்பு தாமரை தண்டு திரியில் தான் இன்றைக்கி விளக்கேற்ற போகிறோம். அது எப்படின்னு காட்டுறேன். உருளியில் பூவை அழகாக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். தண்ணி நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஜவ்வாது பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வாசனை லிக்விட் இருந்தாலும் நீங்கள் ஊற்றுங்க. நல்லா கமகமன்னு வாசனை அப்படி இருக்கும். பச்சை கற்பூரத்துக்கு அப்படி இருக்கும். நல்லா தாமரை இன்றைக்கி கிடச்சனால தாமரை நடுவில் வச்சுக்கிட்டு சுற்றி உங்களுக்கு என்ன பூ இருக்கோ அந்த பூ வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். எனக்கு மஞ்சள் சிகப்பு இருந்துச்சு, அதனால் சரி சுற்றி நான் மஞ்சள் சிகப்பு வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு நடுவில் தாமரை பூ வச்சுட்டேன். இந்த தண்ணியில் எல்லாமே வாசனை திரவியம் போட்டாச்சு. அதே மாதிரி இப்போ என்னென்னா அம்மனுக்கு கீழே கலசத்துக்கு அழகாக அதுலேயும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் எல்லாம் வச்சு மேலே வந்து இந்த மாதிரி கலசம் வச்சு லக்ஷ்மி தாயாரை ஏலக்காய் மாலை போட்டு வச்சாச்சு. அவங்களுக்கு ஒரு சிகப்பு பூ வச்சாச்சு. இப்போ நான் பாதம் எங்கிட்ட வந்து பாத விளக்கு இருந்ததுனால பாத விளக்கில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு துளசி மாடத்தில் நல்லா குட்டி குட்டி கண்ணாடி வளையல், இது எல்லாமே என்னுடைய ஐடியா தான். இதெல்லாம் என்ன சாஸ்திரம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் கேட்காதீங்க. நம்ம பண்ணுறது தான். நம்ம என்னென்ன நம்ம ஆசையாக பண்ணணும்னு நினைக்கல, அதெல்லாம் வீட்டிலே பண்ணலாம். வீட்டிலேயே அருமையாக வந்து வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையெல்லாம் வீட்டிலேயே கும்பிடலாம். சுக்கிர ஓரையெல்லாம் வீட்டிலேயே நம்ம கும்பிடலாம். இந்த வெயில் காலத்துலலாம் வெளியிலலாம் போகாதீங்க, அலையாதீங்க. இந்த மாதிரி தாமரை தண்டுலேயே நான் என்ன பண்ணேன், பூ வாங்கினாலும் அந்த தாமரை தண்டை வேஸ்ட் பண்ணாமல் அதுலேருந்து தாமரை நான் வந்து அதில் திரி எடுத்தேன். திரி எடுத்து டைரெக்டாக அதை நம்ம இது பண்ண முடியாது. பஞ்சு திரியில் சேர்த்து தான் தாமரை திரி ஏற்றணும். அதை அழகாக தண்ணி எண்ணெயில் வச்சாச்சு. கீழே வந்து குங்குமம் வந்து உங்களுக்கு மதுரை மீனாட்சி குங்குமம், காஞ்சி காமாட்சி குங்குமம், காசி விசாலாட்சி குங்குமம். நான் காசிக்கு போனதுனால விசாலாட்சி குங்குமம், 3 குங்குமம் வச்சுருக்கேன். வச்சு நீங்கள் அழகாக பாதங்களுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி வீட்லேயே அருமையாக வழிபடலாம். இதுவே நிறைவு. நீங்கள் வெளியிலெல்லாம் போய் நீங்கள் ரொம்பலாம் இந்த வெயில் அலையாதீங்க. சுக்கிர ஓரை ராகு கால பூஜையெல்லாம் வீட்டிலேயே பண்ணுங்கள். எலுமிச்சம்பழம் விலை கூட ஏற்றக்கூடாது சொல்கிறாங்க பெரியவங்க. பெரியவா சொல்கிறது வந்து பழம் கூட கருவக்கூடாதான். அதனால் நம்ம அழகாக பாதத்தில் இந்த மாதிரி குங்குமம் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம் வீட்லேயே. உங்கள்கிட்ட சாதா குங்குமம் இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் அந்த குங்குமம் வச்சு பண்ணுறேன். பாத விளக்கு இருந்தனால பண்ணுறேன். இல்லை நீங்கள் சாதாமே விளக்கேற்றிட்டு நீங்கள் குங்கும அர்ச்சனை நீங்கள் பண்ணலாம். ரொம்ப அருமையான ஒரு வழிபாடு. வீட்டிலேயே பண்ணும்போது அது மனசுக்கு நமக்கு நிறைவாக இருக்கும். அதனால் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இந்த வெய்ய காலத்தில் எங்கேயுமே போய் அலையாதீங்க. வீட்டில் இருந்து நீங்கள் அருமையாக பண்ணுங்கள். இன்னும் சிவராத்திரினா குலதெய்வ வழிபாடுனா எல்லா குலதெய்வ வழிபாட்டுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு கிடையாதுங்க. வீட்டிலேயே வந்து காதோல கழுகுமணிலாம் வச்சு நீங்கள் வீட்டிலேயே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு கும்பிடலாம். அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் கூடிய விரைவில் அந்த பதிவு நான் போடுறேன். அருமையான ஒரு வழிபாடு வெள்ளிக்கிழமை பாருங்கள், தரிசனம்.